அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் விமான நிலையத்தில் ஸ்மார்ட் போன்களை கொடுத்து அனுப்பினால் ஜெயில் உறுதி. குவைத் ஏர்போர்ட்டின் அதிரடி சட்டம். மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து பத்து லட்சம் இழப்பீடு வழங்கப்படும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அடுத்து ஆறு குவைத்திகள் உட்பட இருபத்தி ஏழு நபர்களை கைது செய்த உள்துறை அமைச்சகம், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து தனக்குத்தானே ஆப்பு வைத்துக் கொண்ட வெளிநாட்டவர். அடுத்து வாகன ஓட்டுநர்கள் எச்சரிக்கை. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு தலா பத்து லட்சம் நிவாரணம் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. அதுபோல குவைத் தீ விபத்தில் மரணித்த ஏழு பேரின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் இழப்பீடு வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் ஏற்கனவே அறிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. குடும்பத்துக்காக வெளிநாடு சென்று தீயில் கருகியவனுக்கு அஞ்சு லட்சம், சரக்கடிச்சு மரணித்தவனுக்கு பத்து லட்சமா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்க இது தொடர்பாக என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க.
இது எந்த வகையில் நியாயம் அப்படின்றத வந்து நீங்களே சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது சமீப காலத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, குவைத்தில் வந்து ஐம்பத்தோரு பேர் வந்து தீ விபத்தில் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லி. அதாவது அதில் வந்து தமிழர்கள் பார்த்தீங்கன்னா ஏழு பேர். அதுக்கு தமிழ்நாடு அரசு வந்து இழப்பீடாக வந்து ஐந்து லட்ச ரூபா வந்து பணம் தரதா சொல்லியிருந்தாங்க. அதாவது இங்கே வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கணும்னு வந்தவங்க தீ விபத்தில் இறந்துட்டாங்க அப்படின்னும் போது தமிழ்நாடு அரசு வந்து அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தது வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். அதே சமயத்தில் இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா சாராயம் குடிச்சு ஏன்னா இறந்தவர்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கே வந்து உழைக்க வந்தவங்க இறந்ததுக்கு அஞ்சு லட்ச ரூபாயும் சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு பத்து லட்ச ரூபாயும் கொடுக்குறாங்க.
அடுத்த தகவல், குவைத்தின் சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பு குழுவினர் ஸ்மார்ட் போன்களை பயணிகளிடம் கொடுத்து அனுப்பியதாக ஒரு வெளிநாட்டவரை கைது செய்து நாடு கடத்தும் மையத்திற்கு அனுப்பியுள்ளது. வெளியான அறிக்கையின்படி பார்த்தோம்னா கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர் புதிய ஸ்மார்ட் போன்களை இந்தியா இலங்கை செல்லும் பயணிகளிடம் கொடுத்து நீங்கள் இறங்கும் ஏர்போர்ட்ல ஆள் இருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுத்து விடுங்கள் என்று ஸ்மார்ட் போன்களை பத்துக்கும் மேற்பட்ட தடவை கொடுத்துள்ளான். இந்த காட்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் உள்ள சிசிடிவி கேமராவில் தெளிவாக பதிவாகியுள்ளது. இதன் அடிப்படையில் இப்போ அந்த நபரை குவைத் விமான நிலையத்தின் பாதுகாப்பு குழு கைது செய்து நாடு கடத்தும் மையத்திற்கு அனுப்பியுள்ளது. அடுத்த தகவல், குவைத்துடைய state security service money laundering செய்த இருபத்தி ஏழு நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. கைது செய்யப்பட்ட இருபத்தி ஏழு பேர்ல பாத்தீங்கன்னா ஆறு குவைத்தி குடிமகன்களும் உள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், தனக்கு தானே ஆப்பு வைத்துக் கொண்ட ஆந்திராவை சேர்ந்தவர். குவைத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட்டோ பக்காலவோ எது நடத்துவதாக இருந்தாலும் ப்ராப்பரான லைசன்ஸ் வாங்கி தான் நடத்தணும். நம்ம ஊர் மாதிரி கிடையாதுங்க. ஒரு கேஸ் அடுப்பு வச்சுக்கிட்டு நாலு பாத்திரம் வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ண முடியாது. இந்த வீடியோவை பாருங்க.
హాయ్ ఫ్రెండ్స్, ఇదండి పెద్దన్న పానీపూరి సెంటర్, సాల్మియా బ్లాక్ ట్వెల్వ్ వరారి లాండ్రీ పక్కన పిజ్జా హట్ ఎదురుగా. చూడండి ఫ్రెండ్స్, ఫ్రెష్ పానీపూరి దొరుకుతుంది. గోపి అప్పుడు అప్పుడప్పుడే ఫ్రెష్గా చేసి ఇవ్వబడుతుంది. Masala panipuri, gobi, gobi rice, chicken rice, egg rice, chicken pakoda ఫ్రెష్గా వేసి ఇవ్వబడుతుంది. చికెన్ పకోడా చూడండి ఫ్రెండ్స్, ఫ్రీ నూడిల్స్ కూడా ఉంటుంది. ఫ్రీగా కూర్చొని తినేదానికి, ఫ్యామిలీస్ వచ్చిన తినేదానికి టేబుల్స్ కూడా ఉన్నాయి. మీ వాటర్ కూడా ఫ్రిడ్జ్ లో వాటర్ ఇస్తారండి, కూలింగ్ బాగుంటాయి. చూడండి friends, opposite Pizza Hut, vegetable mart vegetable mart opposite building అండి. First floor, room number ten, Peddanna panipuri. Peddanna panipuri friends, అన్ని ఫ్రెష్గా చేసి ఇవ్వబడును. రైస్ అన్ని మీరు ఆర్డర్ పెట్టినా కానీ ఫోన్ చేసి చెప్పినా రెడీ చేసి పెడతాడన్న, మళ్ళీ రావచ్చు.
அடுத்த தகவல், குவைத்தில் இப்போ ஒரு புது ரூல்ஸ் போட்டிருக்காங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், நேற்று நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதாவது காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை பைக் டெலிவரி பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் இந்த தலபாத் கம்பெனிகள் இன்னமும் பார்த்தீங்கன்னா ஆள் வச்சு வேலை வாங்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோவை பாருங்க. வெயில வேலை செய்த ஒரு பைக் ரைடரை வீடியோ எடுத்து ஒரு குவைத்தி குடிமகன் அவருடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் செய்துள்ளார்.
درجة الحرارة مليون، والله توني متكلم بهذا الموضوع، والله حرام. السلام عليكم. السلام عليكم.
No, sir.
هذا حرارة واجد بابا، انت ليش يجي برا الحين؟ ليش تسوق سيكل؟ حار.
The duty finish, go room.
No duty بابا، no forget duty. You can drive car?
No, Eh, eh, yes, yes.
No, drive car. Sleep home.
Oh,
No problem. You go outside maybe you kill. ما اعرف هذا بالانجليزي. You die die.
yeah, yeah.
موت.
Eh, okay, okay. I don't know. I will, next time I not go. Go duty.
الحين هذا في قانون جديد.
Yeah, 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 yeah.
هذا you know twelve twelve eleven o'clock uh, until five o'clock no go bike, no drive, no.
No, I don't know. No, yes. No, no.
Yes.
Yeah, yeah. Okay.
Take care brother, take care.
Okay, thank you, sir. This uh, inform. Okay, thank you.
Okay.
அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். சென்னை டு குவைத் பன்னெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை எண்பத்தி நாலு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி நூற்றி பத்து குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பன்னெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் எழுபத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் எழுபத்தி மூணு குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் அறுபத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு ஐம்பத்தி மூணு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம்.
அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தோரு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ரூபாய் இருபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் முன்னூற்றி ஐம்பது பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினாராக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.